ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்ன, அபிராமி அந்தாதி பாடல். இந்த பாடலை தினமும் படிக்கிறனால கடன் தீரும். இது மட்டும் இல்லாமல் கடன் கேட்குற நிலையும் வராது. இப்போ இந்த பாடலை பார்ப்போம். இல்லாமை சொல்லில் ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுகிறேல் நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மீங்களே. இப்போ இந்த பாடலுக்கான பொருள் பார்ப்போம். இல்லாமை சொல்லில் அப்படின்னா நம்மகிட்ட பணம் இல்லைங்கிறதுக்காக ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு அப்படின்னா ஒருத்தர்கிட்ட போய் அவமானப்பட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுகிறேல் அப்படின்னா அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு நினைச்சோம்னா நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே உயர்ந்த தவத்தை கத்துக்காம இருக்கிற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை அப்படின்னா தீய குணமும் உடையவர்கள்ட்ட நம்ம சேராத மாதிரி நம்மளை பாதுகாத்துக்கிற திரிபுர சுந்தரி இருக்கா இல்லையா, பாதங்கள் சேர்மீங்களே அப்படின்னா அவளோட பாதங்கள்ல நம்ம சரணடைஞ்சிடணும். அப்படி பண்ணாதான் நம்ம கடன் கேட்குற நிலையும் வராது, இருக்கிற கடனும் தீந்துரும். ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.